நம்ம பூஜை அறையில் இருக்க இந்த மாதிரி விளக்கு, பூஜை சாமான் எல்லாத்துக்கும் சாதாரணமாக மஞ்சள் குங்குமம் வைக்காம அது கூட சில பொருட்களை சேர்த்தி நீங்கள் வந்து வச்சு சாமியை வழிபடும் போது உண்மையாக சொல்கிறேங்க, வீடு ஃபுல்லாக அந்த நறுமணம் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து நம்மளுக்கு அப்படியே உணர வைக்கும். கட்டாயம் வந்துட்டு நீங்கள் என்ன ஒரு டென்ஷனில் இருந்தாலும், என்ன மன இது குழப்பத்தில் இருந்தீங்கனாலும் அந்த வாசனையை வந்து நீங்கள் ஸ்மெல் பண்ணும்போதே அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்கள் வீட்டில் வந்து இருக்கிறத உங்களால் உணர முடியும். கட்டாயம் வந்து சின்ன எளிமையான பொருட்கள் தான் இந்த மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம வைக்கிறதோட அது கூட நம்ம சேர்த்த போகிறோம். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதல் வந்து மஞ்சள் எடுத்துக்கோங்க. இது பச்சை கற்பூரம். இதே அதே மாதிரி இந்த மஞ்சள் கூட இப்படி சும்மா நுணுக்கி பவுடராக பண்ணிட்டு இப்படி சேர்த்திக்கலாம். ஜவ்வாது தெய்வமே வந்து எங்கே இருந்தாலும் இந்த வாசனைக்கு வந்து வீட்டில் உட்காந்துருவாங்க. ஸோ கட்டாயம் இந்த ஜவ்வாது வந்து நீங்கள் இந்த பூஜை அறையில் வந்து ஏதாவது ஒன்றுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே இருங்க. அம்பாளுக்கு இருக்கிற துணிகளில் இந்த ஜவ்வாது போடலாம். படங்களுக்கு நீங்கள் துடைக்கிறீங்க அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து இந்த ஜவ்வாது யூஸ் பண்ணி சாமி படங்கள் எல்லாமே வந்து நீங்கள் சாமி படங்கள் துடைக்கிற தண்ணி வச்சு துடைக்காம பன்னீரில் இந்த ஜவ்வாதை போட்டு இந்த ஜவ்வாதை கலந்து படங்கள்லாம் நீங்கள் தொடச்சி அந்த பூஜை அறையெல்லாம் நீங்கள் துடைக்கும்போது வீடே வந்துங்க அந்த ஸ்மெல் வந்து உங்களுக்கு அவ்வளோ பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். உண்மையாகவே ஒரு நறுமணமாக இருக்கும் வீடு. நீங்கள் வந்து ரூம் ஃப்ரெஷ்னர்லாம் நீங்கள் போட வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டுக்கு எந்த கெஸ்ட் வந்தாலும் என்ன ஊதுபத்தி இது, என்ன சாம்பிராணி இது, என்ன வச்சுருக்கீங்க வீட்டிலன்னு அந்த ஒரு ஸ்மெல் வந்து உங்களுக்கு ரொம்ப நறுமணத்தை கொடுக்கும். கட்டாயம் வந்து இந்த வாசனை ஜவ்வாது வந்து இந்த மஞ்சள், பச்சை கற்பூரம், அது கூட உங்கள் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக போட்டால் போதும். இதில் இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அடுத்து முக்கியமான ஒன்று, பன்னீர். தண்ணி கலக்காமல் இந்த பன்னீரில் வந்து இதை மிக்ஸ் பண்ணி இதில் மஞ்சள் குங்குமம் எல்லா சாமிக்கும், இப்போ நம்ம எல்லா சாமிக்கும் வைக்கிறோம் இல்லையா, அப்போ வைக்கும்போது எல்லா சாமிக்கும் இதில் கலந்து சாமி படங்களுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வைப்பீங்க இல்லையா, அப்போது இதில் வந்து மஞ்சள் குங்குமம் வைங்க. நிலவில் கதவு இருக்கு இல்லையா, நம்ம டோரில் கதவுக்கு வந்து கட்டாயம் வந்து இதில் வைங்க. உண்மையாகவே சொல்கிறேன். அப்புறம் கிச்சனில் நம்ம எங்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறோமோ அங்கெல்லாம் வந்து இந்த மிக்ஸ் பண்ணி இந்த இதில் வந்து நீங்கள் வைக்கும்போது, சாரி தெரியலையா அவ்வளோ நேரம், சாரி. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மிக்ஸ் பண்ணி இதை வந்து நீங்கள் சாமி படங்களுக்கு, நில வாசப்படி, அப்புறம் வந்து கிச்சனில் பூஜை சாமான் எல்லாத்துக்கும் வச்சிங்கன்னா இந்த வாசனை வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க.